ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மக்கள் அதிகார கழக பொதுச் செயலாளர் திரு வெற்றிவேல் செழியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
TCS மாதிரியான ஒரு பெரிய நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் அங்க வந்து ஜாப் வந்து அன்சர்டனாவே இருக்காது. எப்பவுமே சர்டனா எந்த ஒரு நம்பிக்கையோட வந்து அங்க பணிபுரியலாம் அப்படின்ற ஒரு பார்வை வந்து இருந்துட்டு இருந்தது. ஆனா இப்போ வந்து கிட்டத்தட்ட TCS ஓட ஒர்க் ஃபோர்ஸ்லயே 2% பேரை வந்து பணி நீக்கம் வந்து செஞ்சிருக்கிறாங்க, லே ஆஃப் பண்ணிருக்கிறாங்க. இது வந்து ஒரு பெரிய பாதிப்பை வந்து அங்க வேலை செய்யறவங்களுக்கு வந்து ஏற்படுத்தி இருக்கு. அதை தாண்டி நிறைய பின்னாடியும் நிறைய பாதிப்புகள் வந்து இருக்கு. சோ இதுக்கு என்ன காரணம்? முதல்ல லே ஆஃப்னா என்ன, லே ஆஃப் அப்படின்றத எப்படி செய்யணும், அதுக்கான வழிமுறைகள் பத்தி சொல்லுங்க சார்.
லே ஆஃப் அப்படின்றது ஆட்குறைப்பு. எங்ககிட்ட நிறைய ஆட்கள் இருக்காங்க, எங்ககிட்ட வேலைகள் இல்லை, ஆகவே ஆட்குறைப்பு செய்கிறோம் அப்படின்றது தான் லே ஆஃபோட உண்மையான அர்த்தம். அப்போ என்ன செய்யணும்? ஒரு நிறுவனம் லே ஆஃபை வந்து அறிவிக்கணும். தொழிலாளிகள்கிட்ட வந்து முறையாக கடிதம் கொடுத்து லே ஆஃப்கான காரணங்களை சொல்லி, அப்போ இந்த லே ஆஃப் இதுதான் காரணங்கள், ஆகவே நாங்கள் சட்டப்படி லே ஆஃப் பண்ணுறோம். லே ஆஃப்னா என்ன? ஃபர்ஸ்ட் கம் லாஸ்ட் கோன்னு சொல்லுவாங்க. முதல்ல யாரெல்லாம் சேர்ந்தாங்களோ அந்த தொழிலாளிகளில் தான் நீங்கள் வந்து லே ஆஃப் பண்ணணும். அது வந்து சீனியாரிட்டி பிரகாரம். அப்படி லே ஆஃப் பண்ணும்போது நீங்கள் சொல்லக்கூடிய காரணங்கள்லாம் சொல்லி தான் அந்த தொழிலாளியை வந்து நீங்கள் வந்து நீக்கணும். அதன் பிறகு அந்த தொழிலாளிகள் வந்து வேற வாய்ப்பு கொஞ்ச நாள் பொறுத்து கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும், இதெல்லாம் இருக்கும். ஆனால் அப்படி செஞ்சுருக்காங்களா TCS அப்படின்னு பார்த்தா அப்படி செய்யலை. என்ன செய்கிறாங்க? லே ஆஃப்னு சொல்லி வெளியே வந்து அறிவிக்கிறாங்க, பத்திரிகைகள்லாம் செய்திகள் வருது. ஆனால் அதற்கு எதிராக சட்டத்துக்கு விரோதமாக நடந்துக்கிறாங்க. எப்படி நடந்துக்கிறாங்கன்னா, தொழிலாளிகள் எல்லாத்தையும் மிரட்டி ஏதோ ஒரு வகையில் அச்சுறுத்தி அவங்களே ரிசைன் பண்ணிட்டு போன மாதிரி கடிதம் எழுதி வாங்கிட்டு தான் அவங்க வந்து பணியை விட்டு நீக்கிறாங்க. அப்ப இது எப்படி இருக்குன்னா, சட்டப்படி தொழிலாளியே வேணான்ட்டு போன மாதிரி இருக்கு. எனக்கு வேலை செய்ய விருப்பம் இல்லை, ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டு தொழிலாளி ரிசைன் பண்ணிட்டு போற மாதிரி இருக்கு. அப்ப இது வந்து சட்டப்படியே தப்பு. லே ஆஃப்ன்றது வேற, தொழிலாளி ரிசைன் பண்ணிட்டு போறதுன்றது வேற. அப்ப நிர்வாகம் லே ஆஃப்னு வெளியே மக்களை நம்ப வைக்கிறதுக்கு, அதனுடைய பேரை கூட தன்னோட பேரையும் மதிப்பையும் காப்பாத்திக்கிறதுக்கு வெளியே ஒரு பொய் சொல்றாங்க. ஆனா உள்ள நடக்கிற விஷயம் வந்து வேற மாதிரி இருக்கு. தொழிலாளியே ரிசைன் பண்ணிட்டு போற மாதிரி கடிதம் எழுதி வாங்கிட்டு ரிசைன் பண்றாங்க. இது வந்து சட்டத்துக்கு புறம்பானது, தொழிற்சங்க சட்டத்துக்கு எதிரானது. ரெண்டாவது, தொழிலாளிகள் ஐடியில வேலை செய்யறவங்க, ஒரு சேவைத்துறையில வேலை செய்யற தொழிலாளிகள் வந்து தங்களை தொழிலாளியாகவே கருதுறது இல்லைன்றது ஒரு மனநிலை இருக்கு. அவங்களுக்குன்னு ஒரு தனி பிராக்டிஸ் இருக்கு. லேபர் ஆக்ட் என்ன சொல்லுது, அதன்படி வந்து ஒரு ஐடி நிறுவனம் இயங்கணுமானா அவன் இயங்கணும். கிட்டத்தட்ட ஒரு 10, 12, 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை இதே TCSல இஷ்யூ ஆச்சுங்க. இதே மாதிரி லே ஆஃப்ன்றது ஏதோ புதுசு கிடையாது. ஐடி நிறுவனங்கள்ல தொடர்ச்சியாக இது நடந்துகிட்டே இருக்கிற விஷயமா தான் இருக்கு.
ஐடி நிறுவனங்கள்லயே வந்து இப்போ TCSல பணிபுரியணும் அப்படின்றது இப்பெல்லாம் நிறைய இளைஞர்களுடைய ஒரு கனவாவே இருந்துட்டு இருக்கு. அதாவது TCSல கிடைச்சிருச்சுன்னா நம்ம லைஃப் செட்டில் அப்படின்ற ஒரு பிம்பம் இருக்கு. ஆனா அப்படி இருக்கும் பொழுது நீங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே அப்படி இருந்தாலும் சமீப காலங்கள்ல இல்லாம திருப்பியும் இது வந்து பண்ணிருக்கிறாங்க. அது என்ன காரணம் சார்? அது
இது TCS அப்படின்றது அது சும்மா வெளியே பேசிக்கிறது. ஆனால் சொல்ல போனால் TCSல தான் ரொம்ப குறைவான சம்பளம் கொடுக்கறதாக தான் ஐடி நிறுவன தொழிலாளி சொல்கிறாங்க. பல்வேறு சலுகைகள் கொடுக்குறாங்க. ஆனால் சம்பளம் பற்றி ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு வேலைக்கு மற்ற ஐடி நிறுவனங்கள் கொடுக்கறத விட இங்கே கம்மியாக தான் கொடுக்குறாங்க. அதுக்கு ஒரு பேர் வச்சுக்கிறாங்க. என்ன பேருனா, இது வந்து நிரந்தரமாக வேலை கொடுக்குற நிறுவனம், திடீர்னு எப்பயும் வந்து ஆட்களை வந்து வெளியே போகணும்னு சொல்லாது. அதெல்லாம் வந்து உண்மை கிடையாது. TCS இதே மாதிரி பல முறைகள் லே ஆஃப் பண்ணியிருக்கு. லே ஆஃப்ன்ற பெயரில், லே ஆஃப்லாம் பண்ணலை, லே ஆஃப்ன்ற பெயரில் தொழிலாளிகளை வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் பார்க்கணும். லே ஆஃப் பண்ணுறேன்னு சொன்னால் எப்படி திருப்பி ஆள் எடுப்பாங்க? ஆட்கள் அதிகமாக இருக்குன்னு தான் நீங்கள் லே ஆஃப் பண்ணுறீங்க. அது லே ஆஃப் இல்லைன்றதை நான் சொன்னேன் உங்களுக்கு. இப்போ என்ன செய்யறாங்கன்னா, இப்போ தொழிலாளிகளை வெளியேற்றிக்கிட்டு இருக்க அதே நேரத்தில் ஆட்கள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதான் ரொம்ப முக்கியம்.
எடுத்துட்டு
அப்போ இது பச்சை பொய். இப்போ லாப வெறி தான் இதில் அடிப்படையாக இருக்கே ஒழிய இதில் மற்ற காரணங்கள் சொல்றதெல்லாம் ஏமாற்றதா இருக்கு. லாப வரி எதுக்காக இவ்வளவு எம்ப்ளாய்க்கு நான் இவ்வளவு சம்பளம் கொடுக்குறோம், அது ஒண்ணு. இதை விட கம்மியான கூலிக்கு புதிய தொழிலாளி எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம மிக முக்கியமான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம், புதிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலாளிகளை TCS நேரடியாக எடுக்க ரெக்ரூட் பண்ணாம அதை வந்து வேற ஒரு நிறுவனத்துக்கு அவுட் சோர்ஸ் பண்றாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஒரு கன்சல்டன்ட் மாதிரி எடுக்கிறாங்கன்னு சார்.
ஆமா, கன்சல்டன்ட் மாதிரி TCS ஓட நேரடி எம்ப்ளாயி கிடையாது இப்ப எடுக்கிறவங்களாம். அப்ப வேற ஒரு சப்கான்ட்ராக்ட் மாதிரி வேற ஒரு பேர்ல, அந்த நிறுவனத்தின் பேர்ல அந்த எம்ப்ளாயி வந்து இங்க கான்ட்ராக்ட் அடிப்படையில் வேலை செய்வார். இப்ப இது இன்னும் மோசமானது. ஏற்கனவே TCSல நேரடியாக சேர்க்கப்பட்ட எம்ப்ளாயிகளே சட்டப்படி அவங்கள வந்து வழி நடத்துறது இல்லை, அவங்கள சட்டப்படி வேலை நீக்கம் செய்யறதில்ல, சட்டப்படியான உரிமைகளை கொடுக்கறது இல்லை. ஆனா இன்னும் அவுட் சோர்ஸ் பண்ணும் போது எந்த விதமான தொடர்பும் கிடையாது. TCSல வந்து அந்த தொழிலாளி இப்ப வேலை செய்வார், ஆனா அவர் TCS employee கிடையாதுன்னு சொல்லுவான். அப்ப இது இன்னும் மோசமாக இருக்கின்ற நிலைமையிலேயே தொழிலாளிகளை இன்னும் மீண்டும் உரிமையற்றவர்களாக, கேள்வி கேட்க கேள்விக்கு அப்பாற்பட்டவர்களாக அவர்களை விரட்டி அடிக்கின்ற வெளியேற்றுகின்ற நடவடிக்கைன்னு தான் பார்க்கணும். அடுத்து நீங்க வந்து யூஸ் பண்ணீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, TCSனா நீங்க என்னோட நேரடி எம்ப்ளாய் கிடையாதுப்பா, நீங்கெல்லாம் வந்து இன்னொரு கம்பெனில இருந்து இங்க வந்து வேலை செய்ய வரீங்க, அவங்க கம்பெனில இருந்து நாங்கள் கான்ட்ராக்ட் உங்களெல்லாம் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்ய வச்சிருக்கோம், அதனால நாங்க ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாதுன்னு சொல்லுவான். இது எவ்வளவு பெரிய ஆபத்துன்னு பாருங்க. இதை வந்து பெரும்பாலும் பத்திரிகைகளே செய்தி ஊடகங்கள்ல வரல, ஒரு செய்தியாக மட்டும் வந்துட்டு போகுது. இப்ப நீ லே ஆஃப் பண்றவன் எதுக்காக உடனடியாக நீ ஆள் எடுக்கிற, அது குற்றச்செயல். அப்ப அந்த எடுக்கிற ஆட்களையும் அவுட் சோர்ஸ் பண்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்ப இனிமேல் எடுக்கக்கூடிய எந்த தொழிலாளிக்கும் நான் பொறுப்பாக மாட்டேன் அப்படின்றத TCS சொல்லாம சொல்லுது. அப்ப இது ஒரு பானை சோறு தான். இதுதான் அடுத்த ஒரு ரவுண்ட் வருதுங்க.
ஆனா இப்ப ஹையர் பண்ணிருக்காங்க இல்லையா சார்? கிட்டத்தட்ட 650 பேருக்கு மேலேயே வந்து ஹையர் பண்ணிருக்காங்க. ஆனா எல்லாருக்குமே வந்து அவங்க அதுக்கு ஆஃபர் லெட்டர் கொடுத்துருக்காங்க, இன்னும் பணி நியமனம் வந்து செய்யப்படல. அவங்களுமே வந்து அதுவுமே காலதாமதம் பண்றாங்க அப்படின்னு அந்த தொழிலாளர்கள் வந்து பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, இல்லை எப்பயுமே அது நடக்குங்க. நீங்க முதல்ல மாதிரிலாம் கிடையாதுங்க. ஐடி இண்டஸ்ட்ரியில ஆஃபர் லெட்டர் கொடுத்து ஒரு வருஷம் வரைக்கும் கூட எடுக்காம வச்சிருக்கிறதுலாம் இருக்கு. ஆஃபர் லெட்டர் கேம்பஸ்ல செலக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அது 6 மாசம் ஒரு வருஷம் கூட கழிச்சு ரெக்ரூட் பண்றதெல்லாம் இருக்கு. அதான் யார் கேட்கறது, யார் ரெகுலேட் பண்றதுன்னு இருக்கு இல்லைங்களா? அதுதான் இங்க பிரச்சனையா இருக்கு. உதாரணமா எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ ஒரு ஐடி நிறுவனங்கள் இதெல்லாம் வந்து அந்நிய மூலதனத்தினுடைய ஒரு வருகையாக தான் நம்ம பார்க்கணும். இதை இப்போ அந்நிய மூலதனத்தை அரசாங்கம் கொண்டு வருதுன்னு சொன்னா, அந்த அந்நிய மூலதனம் வந்து இங்க தொழில் துவங்குது, அது வேலை வாய்ப்பு தரப்போகுது, வேலை வாய்ப்பு கொடுக்குறோம் பாருங்க, இவ்வளவு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்களே ஒழிய, அந்த வேலை வாய்ப்பை உத்தரவாதப்படுத்துறது யாரு? அந்த வேலை வாய்ப்பை வந்து அந்த கொடுத்த வேலை வாய்ப்பு சட்டப்படி தொழிலாளிகளுக்கான உரிமைகள் அங்க என்ன இருக்கு? அப்ப தொழிலாளிகள் அந்த வேலை செய்யக்கூடிய ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தொழிலாளிகளுடைய உரிமையை பற்றியோ தொழிலாளியோட வேலை உத்தரவாதம் பற்றியோ பேசாத, அதை பற்றி ஒரு முடிவெடுக்காத அந்நிய மூலதனம் வந்து யாருக்கு நன்மை தரப்போகுது? இந்த நாட்டுக்கு நன்மை தரப்போறது கிடையாது, தொழிலாளிக்கு நன்மை தரப்போறது இல்லை. அப்ப அந்நிய மூலதனத்தை அனுமதிக்கின்ற அரசுகள் அதற்கான நடவடிக்கை என்ன எடுத்திருக்கு? இப்ப TCS வந்து வெளியே இப்ப அனுப்பிச்சிட்டாங்க. இதை பற்றி அரசாங்கத்தோட கருத்து என்ன? அரசாங்கம் என்ன அதை பத்தி சொல்லுது? ஒரு நல்ல விஷயம் நடந்தா நீங்க வந்து நாங்க தான் நீங்க பேசிக்கிறீங்க. ஏன் இப்ப திமுகவில் இருக்கக்கூடிய பல்வேறு பொருளாதார நிபுணர்களே இன்னைக்கு இருக்காங்க. அந்த பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கருணாநிதி அவர்கள் தான் அந்த ஐடி இண்டஸ்ட்ரியை கொண்டு வந்தாரு, இந்த IT industry வந்து திமுக தான் யோசிச்சு பார்த்து கொண்டு வந்துச்சு அப்படின்னு ஒரு கதை சொல்றாரு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அது வந்து உலகமயமாக்க கொள்கையின் விளைவாக, தனியார் மயம் தாராளமயம் உலகமய கொள்கையின் விளைவாக, அது வந்து ஒப்பந்தங்கள் அடிப்படையில அது பெருமுதலாளிகள், கார்பரேட் முதலாளிகள், அந்நிய பன்னாட்டு முதலாளிகள் முடிவு செஞ்சு கீழே நாடுகள்ல வந்து ஒரு தொழிலை இறக்கி விடுறான். இதை இவங்களே கொண்டு வந்தோம்னு சொல்லிக்கிறது. சரி, அப்படி நீங்களே கொண்டு வந்தோம்னே வச்சுக்கலாம். இப்ப நீங்க கொண்டு வந்து நீங்க இந்த இதுக்கு யார் பொறுப்பேற்கிறதுன்னு கேட்கிறேன். நான் திமுக அரசை மட்டும் குற்றச்சாட்டுல, பொதுவாக எந்த அரசா இருந்தாலும் ஒரு தொழிலாளி பழிவாங்கப்படும் போது, ஒரு தொழிலாளி வெற்றி வெளியேற்றப்படும் போது அந்த நிறுவனத்தை கேள்வி கேட்கின்றது யாரு? அரசு வேடிக்கை பார்க்குது இன்னைக்கு.
இப்போ TCSல வந்து இந்த மாதிரி திடீர்னு இவ்வளவு பேரை வந்து லே ஆஃப் பண்றதா இருக்கட்டும், பணி நியமனம் செய்யாம இருக்கட்டும், இதுக்கெல்லாம் காரணம் அங்க எதுவும் வந்து அவங்க நஷ்டத்துல எதுவும் கம்பெனி இருக்கா, இல்ல எதுவும் என்ன பிரச்சனைனால TCS இதை செய்யறாங்க சார்?
அப்படி இல்லைன்னு சொல்றாங்க. கடந்த ஆண்டு மட்டுமே பல லட்சங்கள் வருமானம் வந்திருக்கு, பல லட்சம் கோடிகள் TCS நிறுவனத்துக்கு வருமானம் வந்திருக்குன்னு சொல்றாங்க.
ஓகே.
குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, 44,000 கோடி வந்து டிவிடெண்ட் வந்து அவங்களுடைய சிஸ்டர் கன்சர்னுக்கே அவங்க கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்ப லாபம் வந்து லட்சம் கோடிகள்ல வருது, சும்மா கிடையாது உங்களுக்கு. ஏன்னா வேலை செய்யற எம்ப்ளாயி 6 லட்சத்துக்கு மேலன்னு சொல்றாங்க. அப்ப கண்டிப்பா வரும். அப்ப TCSஏ கூட வெளிப்படையா அவன் வந்து எனக்கு லாபம் குறையுதுன்னு அறிவிக்கல, எனக்கு நஷ்டமா போச்சுன்னு அறிவிக்கல. இப்ப லாபம் இருக்கு. இப்ப லாபம் இருக்கும்போது எப்படி நீங்க வந்து வேலை நீக்கம் செய்ய முடியும், ஆட்குறைப்பு செய்ய முடியும்? நீங்க AI technology வந்துருச்சு அப்படின்னு ஒரு பக்கம் காரணங்கள் சொல்றாங்க. தொழில்நுட்பம் என்னைக்குமே நிக்காது, தொழில்நுட்பம் வந்துட்டு தான் இருக்கும். என்ன ஆய்வு நடக்குது, தொழில்நுட்பம் நடக்குது, டெக்னாலஜி என்பது நாளுக்கு நாள் வளர்ந்துட்டு தான் இருக்கும். அதை யாரும் தடுக்க முடியாது, அதை தடுக்கிறது சரியும் கிடையாது. ஆனா தொழில்நுட்பம் வளர வளர அந்த தொழில்நுட்பம் தொழிலாளிக்கு எந்த வகையில் பயன்படுது?
வேலை செய்யக்கூடிய எம்ப்ளாய்க்கு எந்த வகையில் பயன்படுது அப்படின்னா எம்ப்ளாய்க்கு பயன்படல, எம்ப்ளாய்க்கு எதிராக அந்த தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுது. நான் கேட்கிறேன், ஏஐ டெக்னாலஜி நீங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க ஒரு சாஃப்ட்வேரை வந்து அது வந்து டிசைன் பண்ணி குறிய நேரத்தை சீக்கிரமா கொடுக்குது, 10 பேர் செய்யற வேலையை அது செய்யுதுன்னு சொல்லி வச்சுக்கிட்டா கூட நீங்க எம்ப்ளாய்க்கு வேலை நேரத்தை குறைங்க, அவன் ஸ்ட்ரெஸ்ஸை குறைங்க.
ம்.
12 மணி நேரம் 14 மணி நேரம் வேலை செய்யற எம்ப்ளாயை நீ வேலை செய்ய வேணாம்ப்பா, நம்ம வந்து நம்ம கம்பெனில வந்து ஏஐ டெக்னாலஜி கொண்டு வந்துட்டோம், நீ 8 மணி நேரம் வேலை செஞ்சா போதும் அப்படின்னு சொல்லு. நீ என்ன சொல்ற? மூலதனம் வரும்போது நான் தொழிலாளிக்கு வேலை கொடுக்க வரேன்னு நீ வார, நான் லாபம் சம்பாதிக்க வரேன், லாப வெறியோட வரேன்னு சொல்றது இல்லை நீ. ஆனா என்ன, நீ உண்மையிலேயே வேலை கொடுக்க வந்தவனா இருந்தா என்ன செய்யணும்? நம்ம இதுல டெக்னாலஜி வந்துருச்சு, ஆக வேலை நேரத்தை குறைக்கிறேன், எம்ப்ளாய்க்கெல்லாம் நான் வந்து ஃப்ரீ பண்றேன் அப்படின்னு சொல்லு.
ம்.
இல்ல நீங்க எம்ப்ளாய் வந்து
ஆனா ஒரு தனியார் கிட்ட நம்ம இதை எப்படி அதை எதிர்பார்க்க முடியும்?
எதிர்பார்க்க முடியாது இல்லையா? அதைத்தான் சொல்ல வரேன். தனியார்கிட்டையும் மூலதனத்துக்கிட்டையும் நம்ம இதை எதிர்பார்க்க முடியாது. அப்ப டெக்னாலஜி வர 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 என்ன ஆகும் கேட்டீங்கன்னா வேலை இழப்பும் வேலை பறிப்பும் தான் அதிகமாகும். ஏன்னா லாபத்தை வந்து அவங்க வந்து எப்பயுமே தனியாரும் முதலாளிகள் என்ன செய்வாங்கன்னா லாபத்தை பெருக்குவதில் தான் கவனம் செலுத்துவாங்களே ஒழிய அது வெல்ஃபேர் பண்றதுக்கு, தொழிலாளிகளுக்கு வெல்ஃபேர் பண்றதுக்கு எந்த வகையிலும் கவனம் செலுத்த மாட்டாங்க.
ஆனா இந்த சைக்கிளை பொறுத்த வரைக்கும் தொழிலாளர்கள் அப்படின்றது பேஸ் தானே சார். இப்ப எப்படியுமே வந்து ஏஐ வந்துருச்சு அப்படின்றதுனால அவங்களுக்கு வேலை இல்லாம போனால் கூட அந்த லாபத்தின் வாயிலாக தொழிலாளர்கள், அந்த லாபத்தின் வாயிலாக முதலாளிகளும் எப்படி பாதிக்கப்படுவாங்கல்ல? இப்ப தொழிலாளர்களே ஒண்ணுமே இல்லாம போகும் பொழுது அது யாருக்கான லாபமா அமையும்?
அதுதான் முக்கியமான கேள்வி கேட்டீங்க. இப்ப இது நான் கேட்கிறேன், டெக்னாலஜி வந்துகிட்டே இருக்கு, நீங்க ஆட்குறைப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, நீங்க மூலதனத்தை பெருக்கிட்டே இருக்கீங்க, இது வந்து ஒரு சமூகத்தின் வளர்ச்சிக்கு பயன்படுமா? இப்ப நான் என்ன சொல்றேன், நீங்க OMR போனீங்கன்னா IT corridor நிறைய இடத்துல ஹப்பா இருக்கு, நிறைய ஹப்பா இருக்கு.
அதேதான்.
உங்களுக்கு வந்து நீங்க தரமணில ஒரு ஹப் இருக்கும், கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா இன்னொரு இருக்கும், சிறுசேரியில வந்து ஒரு ஹப் இருக்கு. நீங்க இங்க வந்தீங்கன்னா DLF வந்து ராமாவரத்துல ஒரு ஹப் இருக்கு. இங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான லட்சம் தொழிலாளிகள் வேலை செய்யக்கூடிய இடமா தான் நான் பாக்குறேன் அதெல்லாம். இப்ப ஒரு இடத்துல இதுல வந்து நீங்க இப்ப டெக்னாலஜி வந்துருச்சுன்னு சொல்லி எல்லாம் ஏதோ ஒரு காரணம் சொல்லியா வேலைகளை விட்டு நீக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொன்னா அதை சுற்றி இருக்க நிறுவனங்கள் நீங்க பாருங்க, ஒரு பெரிய நகரம் மாதிரி இருக்கு. இப்ப நீங்க 20 வருஷத்துக்கு முன்னால் நீங்க வந்து OMRல போனீங்கன்னா ஒண்ணுமே ரெண்டு பக்கம் காடு தான் இருந்துச்சு, கிராமங்கள் தான் இருந்துச்சு. இன்னைக்கு அது வந்து ஒரு 20 வருஷம் கழிச்சு ஒருத்தன் போறவன் பார்த்தானா அதை OMR எப்படி இருந்துச்சான்னு அவன் கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளவு டீ கடையில இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா, பெரிய ஜவுளி கடையில எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க வந்து என்னென்ன வேணும், ஹோட்டல்ஸ் இருக்கு, ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு, இப்ப பல நிறுவனங்கள் அங்க வந்திருக்கு. இதெல்லாமே உதாரணமா சொல்ல போனா ரியல் எஸ்டேட் அப்படின்றது வந்து முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. இதெல்லாம் இந்த மாதிரி எல்லா டீ கடையில இருந்து ரியல் எஸ்டேட் வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த தொழிலெல்லாம் ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்டதா இருக்கு. ஒரு லட்சம் எம்ப்ளாய்க்கு வந்து சென்னையில வேலை போகுது அப்படின்னு சொன்னா இது எல்லாத்துலயும் இம்பாக்ட் பண்ணும்.
ம்.
உதாரணமாக ஒரு தொழிலாளிக்கு இப்ப வேலை இழப்பு ஏற்படுதுன்னா அவருக்கு வந்து சும்மா கிடையாது, அவர் கமிட்மெண்ட் அதிகமா இருக்கும். இன்னைக்கு எல்லா கல்ச்சர் ரீதியாவே பார்த்தீங்கன்னா இஎம்ஐ கல்ச்சர் தான். எல்லாம் கடன் வாங்கி தான் குடும்பம் நடத்துறான். அவன் 10 லட்சம் சம்பளம் வாங்கினாலும் சரி எல்லாத்துக்கும் கமிட்மெண்ட் வச்சிருக்கான். ஒரு 10 லட்சத்தை மாதம் சம்பளம் வாங்கினாலும் அவன் எல்லாத்தையும் இஎம்ஐ கட்டிக்கிட்டே இருக்கான். அப்ப இஎம்ஐல பைக் வாங்குறான், இஎம்ஐல கார் வாங்குறாங்க, இஎம்ஐல வீடு வாங்குறாங்க, எல்லாமே இஎம்ஐன்றது வந்து ஒரு கல்ச்சரா மாறி போய் நிக்குது. தப்பு தான் அது, ஆனா தவிர்க்க முடியாம மாறி நிக்குது. இப்ப அந்த எம்ப்ளாய்க்கு வேலை போகுதுன்னு வச்சுங்க, எங்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுத்துது? ஒரு பைக் கம்பெனிக்கு பாதிப்பு, ஒரு கார் கம்பெனிக்கு பாதிப்பு, ஒரு ரியல் எஸ்டேட்ல வந்து ஒரு லோன் வாங்கியிருந்தாங்கன்னா அந்த ரியல் எஸ்டேட் கம்பெனிக்கு பாதிப்பு. அப்ப அந்த வீட்டுக்கு வந்து லோன் கட்ட முடியாது, வீடு ஏலத்துக்கு போயிடும். வீடு ஏலத்துக்கு ஒரு எம்ப்ளாய்க்கு ஏலம் போனா பரவாயில்ல, லட்சக்கணக்கான எம்ப்ளாய் வீடுக்கு லோன் கட்ட முடியல, பேங்க் என்ன ஆகும்? இது ஒரு செயின் சிஸ்டமா இருக்கு, ஒரு சமூக பிரச்சனையா இருக்கு. வெறுமனே வந்து 2% தொழிலாளிக்கு வேலை போச்சு அப்படி பாக்குறது அல்ல. அப்ப நீங்க லாப நோக்கத்துல வந்து நீங்க வேலையை நீக்கிட்டே இருந்தீங்க சொன்னா மொத்த சமூகமும் நெருக்கடிக்குள்ளாயிரும்ல. அப்படி செய்ய முடியுமா? நீங்க சொன்னது கரெக்ட். என்ன செய்வ நீ பணத்தை வச்சுக்கிட்டு? நீங்க பணம் மட்டும் சம்பாரிச்சுட்டே இருக்கீங்க. ஒரே குறிப்பிட்ட நிறுவனம், ஐடி தொழில் துறையில் இருக்கிற நிறுவனமா குறிப்பிட்ட நிறுவனம் மட்டும் கிடையாதுங்க. டெக்னாலஜின்றது எல்லா நிறுவனத்திலையும் வளருது, எல்லா துறைகளையும் வளருது.
கண்டிப்பா.
அப்ப எல்லா துறையிலையும் டெக்னாலஜி வளர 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 வேலை நீக்கம் பண்ணிட்டு இருப்பீங்க, எம்ப்ளாயிஸ் எடுக்க மாட்டீங்க, எல்லாமே மிஷினரிஸ் கொண்டு வந்துருவீங்க, ஆட்டோமேஷன் கொண்டு வந்துருவீங்கன்னு சொன்னா சமூகம் எப்படி இயங்கும்னு நீ தான் பதில் சொல்லணும்.
அது அந்த கேள்விதான் சார். இப்ப எல்லாமே அப்படி மாறுது அப்படின்ற அடிப்படையில இது யாருக்கானதா மாறும் அப்படின்ற ஒரு இதா இருக்கு இல்லையா? இது யார் இதுல அதிகப்படியா பாதிக்கப்படுறது மக்களா இருந்தாலும் அந்த ஒரே நபர்கிட்ட அவ்வளவும் வந்து வர்றது, அதாவது முதலாளித்துவத்துக்கிட்ட மட்டுமே வந்து எல்லா செல்வாக்கும் இருக்கிறது, எந்த மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் இன்னும் இந்த சமூகத்துல ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
ஆமா, மிகப்பெரிய நெருக்கடி தான் ஏற்படுத்துங்க வேலை இழப்பு என்பது இருக்கு இல்லைங்களா? அதாவது ஒரு மார்க்சிய தத்துவம் என்ன சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா, அதிகபட்சமான மூலதன குவிப்பு, நீங்க வந்து தொழில் போட்டியில வந்து என்ன ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் நெருக்கடிக்குள்ளாயிரும். ஒரு உற்பத்தி வந்து தேங்குது. ஒரே உற்பத்தியை வந்து 10 கம்பெனி பண்றான். இந்த நாட்டுக்கு உதாரணமா இந்தியாவுக்கு வந்து ஒரு பொருள் தயாரிக்கிறான்னு வச்சுக்கோங்க. இந்தியா சந்தைக்காக ஒரு பொருள் தயாரிக்கிறான், 10 கம்பெனிக்காரன் தயாரிக்கிறான். சந்தைக்கு தேவை ஒரு 1 லட்சம் பொருள், 10 கம்பெனிக்காரன் 10 லட்சம் பொருள் தயாரிச்சிட்டான்னா நீங்க வந்து ஃபேக்டரி ஓடாது, பொருள் தேங்கி போயிடும். அப்ப அளவுக்கு மிஞ்சினா உற்பத்தி பண்ணும்போது பொருள் தேங்குது இல்லைங்களா? தேங்கும் போது என்ன ஆகும்? இங்க உற்பத்தி நின்றோம். உற்பத்தி நின்னா என்ன ஆகும்? நீங்க ஆட்களை வேலையை வந்து நீக்கி ஆகணும். வேலையை நீக்கம் பண்றது என்ன ஆகும்? ஒவ்வொரு சீட்டு கட்டு மாதிரி சரியும். உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்களா? வேலை நீக்கம் பண்ணாங்கன்னு சொன்னா அதை சார்ந்து இருக்கக்கூடிய தொழிலாளிகள், அதை சார்ந்து இருக்கக்கூடிய வியாபாரங்கள் எல்லாமே படிப்படிப்படியே விழுந்தும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா சமூகத்துல புரட்சி தான் நடக்கும். சமூகத்துல பிரச்சனைகள் உண்டாகும், ஏற்றத்தாழ்வு இருக்கும், சமூகம் வந்து அமைதியின்மையை சீர்குலைக்கும் அது. அப்ப இது வந்து ஏதோ வந்து லாபத்துக்காகன்றதை பாக்குறது வந்து எவ்வளவு பெரிய பிரச்சனையை கொண்டு செல்லும். ஒரு சமூக புரட்சிக்கு தான் வித்துடும். அப்பதான் அதான் சொல்றோம்னா, ஒரு சோசலிச நாடுகள்ல எப்படி பாக்குறாங்க? சோசலிச நாடுகள் கூட நான் பேச வரல. ஒரு மக்களுக்கான அரசு இருக்கிற ஒரு நாட்டுல வந்து இது நடக்குமானா நடக்காது. ஒரு முதலாளிகள் நீ வர இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வரையா, கொண்டு வா, இன்வெஸ்ட்மெண்ட் போடு, என்னோட தொழிலாளிக்கு வேலை கொடுனா, என் தொழிலாளிக்கு வேலை கொடுக்கறதோடு மட்டுமல்ல, என் தொழிலாளியோட வேலைக்கு உத்தரவாதம் கொடு.
என் நாட்டுல வந்து தொழிற்சங்க சட்டங்கள் இருக்கு, அந்த சட்டங்கள்ல வந்து நீ மதிச்சு நட, அதை ஏற்றுக்கொண்டால் தான் என் தொழிலாளிக்கு நிரந்தரமா வேலை கொடுப்பன்றதை நான் ஏற்றுக்கொண்டால் தான் உன்னுடைய மூலதனத்துக்கு நான் அனுமதி அளிப்பேன்னு சொல்லும் ஒரு அரசாங்கம். அதை சொல்லக்கூடிய அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? அரசாங்கத்துக்கு தான் இருக்கு. அப்படி அரசாங்கம் சொல்றது இல்லையே.
ம்.
அப்ப அரசாங்கம் சொல்றது இல்லைன்னு மூலமாக என்ன ஆகுதுன்னா, எந்த விதமான சட்டத்தையும் விதிகளையும் மதிக்காம நீ கொள்ளையடிச்சிட்டு இருக்க. நீ அது என்ன செய்யும்னா விபத்து, அந்த ஆபத்து யாருக்குன்னா அரசுக்கு தான் இருக்கு. அப்ப இது சோசியலிச நாடுனா என்ன செய்யும்? மக்களுக்கான அரசாங்கம் இருக்குன்னா என்ன செய்யும்னா இதெல்லாம் சொல்லும். நீ வா, வந்து மூலதனம் போடுறியா போட்டுக்கோ, உனக்கு இதெல்லாம் சலுகைலாம் தர மாட்டேன், நீ அரசாங்கத்துக்கு முறையா வரி கட்டணும், என் தொழிலாளிகள் தொழிற்சங்க சட்டத்தை நீ மதிச்சு நடக்கணும், தொழிற்சங்க உரிமையெல்லாம் கொடுக்கணும், வேலைக்கு உத்தரவாதம் கொடுக்கணும். அப்படி இருந்தா நீ ஒப்பந்தம் போட்டு உள்ளவா, இல்லாட்டி வராதன்னு சொன்னாதான் ஒரு மக்களுக்கான அரசுன்னு அதுக்கு பேரு.
ம்.
நம்ம அரசு அப்படி இல்லையே. நம்ம அரசு கார்பரேட்டுக்கான அரசு இருக்கு. ஒரு சோசியலிச நாடா இருந்துச்சுன்னா, மக்கள் ஆட்சியர் நாடா இருந்துச்சுன்னா என்ன செய்யும்? நீ வந்து டெக்னாலஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கோ, ஆனா அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு என்னோட வேலை நேரத்தை குறைச்சிக்க. சோசியலிச நாடுகள்ல, சோசியலிச ரஷ்யா இருந்த போதெல்லாம் அப்படித்தான் செஞ்சிருக்காங்க. உற்பத்தியை பெருக்கி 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 உற்பத்தி அதிகமாயிட்டுன்னு சொன்னா நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அங்க நெருக்கடி ஏற்படாது. ஏன் ஏற்படாதுன்னா மொத்த உற்பத்தி அரசுக்கான உற்பத்தியா இருக்கும், அரசு கட்டுப்பாட்டுல இருக்கும், சமூகத்திற்கான உற்பத்தியா இருக்கும். அப்ப உற்பத்தி பண்ணி பண்ணி நீங்க வந்து சேமிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உற்பத்தி பண்ணக்கூடிய தொழிலாளிக்கு வேலை நேரம் குறைஞ்சிரும்.
ம்.
இது வந்து சுரண்டல் அமைப்பு முறை கிடையாது, சோசியலிச அமைப்பு முறைன்றது. அப்ப வேலை நேரம் குறையும் போது என்ன ஆகுதுன்னா அவர் வேலை வேலையில் கவனம் செலுத்துவாரு. இப்ப சமூகமே வந்து உழைப்புன்ற உழைப்பை வந்து உழைச்சு உழைச்சு டயர்டாகி போகாம வேற அறிவு சார்ந்த விஷயங்கள்ல, வேற விஷயங்கள்ல, வேற ஒரு முன்னேற்றத்துக்காக அவங்களுடைய ஆற்றலை வந்து செலவு பண்ண முடியும்.
கண்டிப்பா.
அப்ப ஒரு சோசியலிச நாடில் நீங்க மொத்த சமூகத்துக்கான உற்பத்தி இருக்கும்போது அந்த உற்பத்தி பெருக பெருக என்ன ஆகும் கேட்டீங்கன்னா தொழிலாளியோடைய வேலை நேரம் குறையும். அதன் மூலமாக வந்து சமூகம் இன்னும் மேலும் வளரும்.
ஓகே சார், இப்ப நீங்க சோசியலிச நாடு இருக்கணும்னு சொல்றீங்க. ஆனா அது இப்போ நம்மளுடைய சமூகம் அப்படி இல்லைன்றது தெரியுது வெளிப்படையா. அப்படி இருக்கும்போது இப்போ இருக்க இந்த ப்ரிவேலிங் சுச்சுவேஷன்ல இளைஞர்கள் எல்லாருமே வந்து ஐடி வேலையை வந்து ரொம்பவே பெரிய வகையில நேசிக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஐடிக்கு போகணும், இன்ஜினியரிங் படிச்சுட்டு என்ன பண்ண போறீங்கன்னா ஐடி தான் ஒர்க் பண்ண போறேன், ஐடி தான் வந்து நிரந்தரம், இல்லைன்னா ஐடி மூலமாக நிறைய வருமானம் கிடைக்குது அப்படின்ற அந்த ஐடி மேல ஒரு ரொமான்டிசைஸ் பண்ணி அதை ஒரு இது வச்சிருக்காங்க இல்லையா, அதுக்கு என்ன சொல்ல வரீங்க?
இல்ல இல்ல, இது இளைஞர்களோட விருப்பம் கிடையாது. அதான் நம்ம புரிஞ்சுக்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, திணிக்க, அதாவது ஒரு அரசியல் தான் அது.
அல்ல அப்படி திணிக்கப்படுதா?
இப்ப நீங்க 90களுக்கு பிறகு தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் சொல்லக்கூடிய ஒரு ஒரு புதிய பொருளாதார கொள்கைன்னு ஒண்ணு கொண்டு வராங்க. அது ஒப்பந்தங்கள் மூலமாக கொண்டு போற. நீங்க நினைக்கிறீங்க இல்லையா, எதுவுமே வந்து தன்னால நடக்கிறது கிடையாது. அரசியல்ல முடிவு பண்ணி தான் ஒரு விஷயத்தை இறக்கி விடுறாங்க. இப்போ ஐடி நிறுவனங்களை ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வரணும். ஏன் இன்வெஸ்ட்மெண்ட் வருது? குறைந்த உழைப்புக்கு இங்க வந்து உழைப்பு சக்தி இருக்கு, அவங்கள வந்து பயன்படுத்திக்கணும், அதன் மூலமா லாபத்தை அதிகரிச்சுக்கணும். அப்ப IT industry வரும்போது அதுக்கான எம்ப்ளாயிஸை வந்து நீங்க உற்பத்தி பண்றதுக்கு காலேஜஸ் வேணும், அப்ப அதுக்கு இன்ஜினியரிங் காலேஜஸ். நீங்க வந்து ஒரு இடத்துல படிச்சு நீங்க வெளியே போறீங்கன்னா உங்க கண்ணுக்கு இதான் தெரியும், இதான் இருக்கும். இருக்கிறத விட்டுட்டு நீங்க ஒண்ணுக்கு வேற ஒண்ணு கற்பனை நினைக்க முடியாதுல்ல. அப்ப நீங்க இன்ஜினியரிங் காலேஜஸ்னா என்னன்னு கேட்டீங்கன்னா ஐடி தான், பெரும்பாலும் ஐடி தான். இண்டஸ்ட்ரி ஒரு உற்பத்தி சார்ந்த தொழிற்சாலைக்கு போறது ரொம்ப குறைவு தான். இப்போ ஐடி இண்டஸ்ட்ரிக்கு போறதோடைய இதுதான் இன்னைக்கு வந்து டெவலப்மெண்ட்ல இருக்கு, அதுதான் வந்து அதிகமா இருக்குன்ற போது உங்களுக்கு வேற சேனல் எங்க இருக்கு சொல்லலாம். நீங்க அதை படிங்க இதை படிங்கன்னு சொல்லலாம். எது பெரும்பகுதியா இருக்கு? அப்ப இதை யாரு தீர்மானிச்சு கொண்டு வரதுன்னா அரசு தான் முடிவு பண்ணி கொண்டு வருது. உலகம் முழுக்க வந்துங்க ஒரு உற்பத்தி துறை வளருதுங்க. அதாவது தகவல் தொழில்நுட்பம் அப்படின்ற ஒரு இது வந்து உற்பத்தி வந்து ஒரு டெக்னாலஜி வந்து வளருது. அது என்ன செய்யுதுன்னா தகவல் தொழில்நுட்பம் அப்படின்றது எல்லா துறைக்கும் தேவையானதா வளருது. எல்லா துறையும் டெவலப் பண்ணக்கூடிய ஒரு தொழில்நுட்பமா இருக்கும் போது இது வந்து இதுக்கான தேவை அதிகமா இருக்கு, இதுக்கான உற்பத்தி தேவை அதிகமா இருக்கு, இதற்கான சாஃப்ட்வேர் செய்யக்கூடிய வேலைகள் வந்து அதிகமா இருக்கு. அப்ப என்ன செய்யணும், நிறைய பேர் ரெக்ரூட் பண்றான். இப்ப ரெக்ரூட் பண்ணி ரெக்ரூட் பண்ணி இப்ப என்ன ஆச்சுன்னா நிறைய வந்து முழுமையடைஞ்சிக்கிட்டே போகுது. முழுமையடைஞ்சிட்டே போக பண்ணா அதை விட இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணணும், அதை விட டெவலப் பண்ணணும், அதை விட வந்து முன்னேறிய தொழில்நுட்பம் செல்லும் போது புது புது டெக்னாலஜி வந்துகிட்டே இருக்கு. அப்ப புது புது டெக்னாலஜி வரும்போது அந்த டெக்னாலஜி உருவாக்குற தொழிலாளிகளையும் வேலையை குறைப்பதற்கு அதுக்கு ஒரு டெக்னாலஜி வருது, அதான் ஏஐன்னு சொல்றது. அப்ப என்ன ஆகுதுன்னா மேலும் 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 நெருக்கடிக்கு முதல்ல வந்து நிறைய இருக்கு, பார்க்கும்போது நிறைய பேர் வராங்க, நிறைய நீங்க அப்புறம் டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் சேர்த்துக்கிடுவாங்க. நீங்க சாதாரண இன்ஜினியரிங் காலேஜ் படிச்சு வந்தாலும் நீங்க ஒரு 4 மாசம் ட்ரைனிங் கொடுத்து நீங்க ஐடில போய் சேர்ந்து நீங்க வந்து ஒரு சாஃப்ட்வேர் டெவலப்பரா மாறிடலாம். நீங்க அவனே கத்து கொடுத்துருவான். ஆனா இப்ப அப்படிலாம் கிடையாது. இப்பெல்லாம் எவ்வளவு நெருக்கடி ஆயிடுச்சு. அன்னைக்கு சம்பளம் அதிகம், அன்னைக்கு சம்பளம் குறைவு,
இன்னும் அது போக இன்ஜினியரிங்கே படிச்சுட்டு வந்தாலும் எக்ஸ்ட்ரா கோர்ஸ் படிக்க வேண்டியது இருக்கும்.
படிக்கணும். அப்ப இந்த ஃபுல்ஃபில் ஆயிட்டு இருக்கு இப்ப. அப்ப ஃபுல்ஃபில் ஆகுறதை தாண்டி டெக்னாலஜி வைஸா வளர்ந்த போது அது வேலை செய்கின்ற ஆட்களை குறைக்கின்றதுக்கான டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. அதான் ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க உங்களுக்கு. அப்ப இப்படி எல்லா வகையிலுமே என்ன செய்யுதுன்னா அது வந்து மனித உழைப்பிற்கான சோர்ஸை வந்து குறைக்குது, அதுல வந்து ஒரு நெருக்கடி ஏற்படுத்துது. அப்ப இதையெல்லாம் கண்காணித்து முறைப்படுத்துவது எல்லாம் மனுஷனுக்காக தான், எல்லாம் உழைக்கிற மக்களுக்காக தான், எல்லாமே இந்த சமூக வளர்ச்சிக்காக தான் அப்படின்ற பாக்குற அரசாங்கம் வந்தாதான் இதெல்லாம் கட்டுப்பாடுல நீ கொண்டு வர முடியும். ஆனா அப்படிலாம் கிடையாது. நாங்க அது தொழிலாளியை பத்தி, சமூகத்தை பத்தி, அதனால வந்து இன்னொரு தொழில் அழிஞ்சு போறதை பத்தி நான் கவலைப்பட மாட்டோம், வரக்கூடிய கார்பரேட் அவன் இஷ்டத்துக்கு என்ன வேணா செஞ்சுட்டு போட்டோம் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா சமூகத்துக்கு அழிவு தான் அது. அப்ப ஒரு பேராபத்து காத்திருக்கு, ஒரு புரட்சி நடக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, சமூக மாற்றத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. மக்கள் எப்பயுமே இதை சகிச்சுட்டு இருக்க மாட்டாங்க இல்லையா? அப்ப இது வந்து அரசுக்கும் இந்த சமூகத்துக்கும் தான் வந்து ஒரு பிரச்சனையா வந்து மாறும் அப்படின்றதான் பார்க்க வேண்டியது.
ஓகே சார், TCSல நடக்கக்கூடிய லே ஆஃப் குறித்தும் இதுக்கு என்னென்ன காரணங்கள் அப்படின்றது ரொம்ப விவரமா எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டது மிக்க நன்றி.
நன்றி.